எப்போவுமே இட்லி தோசைன்ட்டு நம்ம சாப்பிட்டு அலுத்து போகிற நேரத்தில் அப்போ ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லி மாவு தோசை மாவு இல்லாத டயத்தில் கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிடலாங்க. சூப்பரான ஒரு அடை ரெடி ஆகிடுங்க. நல்லா கார சட்னி தக்காளி சட்னி கூட சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டுங்க. நல்லா ஹெல்த்தியான காயெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு அடை ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சுட சுட சாப்பிட்டிங்கன்னா ஒன்று சாப்பிட்டா பத்தாதுங்க, இன்னும் வேணும் வேணும்னு கேட்குங்க. நல்லா சூப்பரான காரசாரமான சட்னி வச்சு இந்த மாதிரி அடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அந்த அடை செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு போல் பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு 2 மணி நேரம் நல்லா அலசிட்டு ஊற வச்சுருக்கேங்க. ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்படும். அதனால தான் பாருங்கள் இந்த அளவுக்கு நமக்கு ஊறி இருக்குங்க. இப்போ வந்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த பருப்பை அப்படியே சேர்த்துட்டு நான் வந்து ஒரு அரை கப்பு போல் தண்ணீர் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஒரு அடமாவு பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கிறேங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாவு கூடவே கால் கப்பு போல் பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கிறேங்க. ஒரு கால் கப்பு போல் சின்ன சின்னதாக கட் பண்ண கேரட்டு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே 2 பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கால் கப்பு போல் கேப்சிகம் இருக்கு இல்லையா, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கால் டீஸ்பூன் போல் சின்ன ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு பிஞ்சு அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம்.
வந்து நமக்கு இந்த மாதிரி இருக்கணுங்க. பாருங்கள், உங்களுக்கு என்ன காய்கறி விருப்பமோ அந்த காயெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு தோசை தவா சூடு பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு தவா எடுத்திருக்கேன்.
நீங்கள் சாதாரணமாக தோசைக்கல்லில் கூட அதை நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நான் எண்ணெய் ஏற்கனவே அப்ளை பண்ணிட்டேங்க. அதில் ஒரு 1.5 குழி கரண்டி அளவு நம்ம மாவை சேர்த்துக்கலாங்க. ரொம்ப மெலிசாலாம் நம்ம தேய்க்க முடியாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக அடை மாதிரி நம்ம அதை தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம மாவு ஊற்றிட்டு மேலேயே கொஞ்சம் நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லா வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேம்லேயே வைங்க. வச்சு இந்த மாதிரி நல்லா வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து பாருங்கள், ஒட்டாமல் நமக்கு சூப்பராக எடுத்துக்கிட்டு வருது பாருங்கள். இந்த அடையை அப்படியே நம்ம திருப்பி விட்டுடலாங்க. திருப்பி விட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக அழுத்தி விடுங்க. அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் வெந்து வரும். அதனால தான் இப்போ மேலேயே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அதை அப்படியே திருப்பியும் ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம வேக விட்டுடலாங்க. பாருங்கள், சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், சூப்பரான அடை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாங்க. நான் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் தேவைன்னாக்கா மிளகு கூட கொஞ்சம் தட்டி சேர்த்துக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், சூப்பரான பாசிப்பருப்பு அடை நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு நம்ம ஹெல்த்தியான காயை தாங்க நம்ம சேர்த்துருக்கோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு கார சட்னி, தக்காளி சட்னி நல்லா காரமாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சுவை அல்டிமேட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி கார சட்னி தாங்க வச்சுருக்கேன். சூப்பரான ஹெல்த்தியான அடை இந்த மாதிரி வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.